சுவாமியை விட ரொம்ப உயர்ந்த தெய்வம் சுப்பிரமணியன். சுப்பிரமணியன் மேலான தன்மை உடையவன். அதனாலதான் தன் பிள்ளைய பார்த்துக்கிட்டே சாமி இருப்பாராம். பின்னாடி பாத்துங்க தெரியும், சில கோயில்ல சுவாமிக்கு நேர் பின்னாடி முருகன் இருப்பார். சத்யோ ஜாதம் பிரபத்யாமி சத்யோ ஜாதவை அப்படின்னு சத்யோ ஜாத முகத்தை சுவாமி பார்க்கிறாராம். வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நமோ சிரேஷ்டாய நமோன்னு வாமதேவ முகத்தில இருந்து முருகனுக்கு சுவாமி பிரணவ மந்திரத்தை சொன்னாராம். அதனால முருகன் இல்லாம விநாயகர் இல்லாம எங்கேயுமே, இங்க பாருங்க, இந்த கோயில்ல எங்க பார்த்தாலும் பிள்ளையாரா இருப்பார். நீங்க எல்லா கடவுளையும் சோதிக்கலாம், பிள்ளையார சோதிக்கவே முடியாது. எங்கேயாவது பிள்ளையார் சாமி வந்து ஆடி பார்த்துருக்கீங்களா எந்த ஊர்லயாவது? முருகன் கூட வந்து ஆடுறாரு. இப்போ ஆஞ்சநேயர் வராரு, தேங்காயை உரிக்கிறார் பல்லுலயே. ஆனா பிள்ளையார் சுவாமி எங்கேயாவது வந்து வந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு யானை மாதிரி. ஏன்னா விநாயகரை நீங்க கட்டவே முடியாது. எந்த தெய்வத்தை வேணா அடக்கலாம், ஆனா பிள்ளையார அடக்கவே முடியாது. அன்பால ரெண்டே ரெண்டு எள்ளுருண்டை ரெண்டு பொரியுருண்டை கொண்டு போய் வச்சு ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம் பிறை போலும் எயிற்றனை. அதெல்லாம் தெரியாது சாமி. வேடமுகத்து விநாயகனை தொல வாழ்வு மிகுத்து வரும். அப்பா பிள்ளையாரப்பா வா வா அப்படின்னா வந்துருவாராம்.